வணக்கம் நண்பர்களே. அதிகப்படியான சுய இன்பம் பண்ணதுனால கொஞ்சம் கூட விருப்பத்தன்மைன்றதே கிடையவே கிடையாதுங்க. கடு அளவு கூட இல்லைங்க. நான் ஒரு பெண்ண அம்மணமா பார்த்தா கூட கொஞ்சம் கூட அந்த உணர்ச்சின்றதே வரவே மாட்டேங்குதுங்க. என்னதான் பண்றதுன்னு தெரியலங்க. நானும் என்னென்னவோ மருந்து, மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்துட்டேங்க. எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ஆனா ஒரு பிரயோஜனமும் இல்ல. கடைசியில என்னுடைய பணம் வீணானது தான் மிச்சம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த ரெட் மூலிகை மருந்து. இந்த ரெட் மூலிகை மருந்தை நீங்க பயன்படுத்தினீங்கன்னா, பயன்படுத்தக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே சாப்பிட்ட ஒரு 1 மணி நேரத்திலேயே நல்ல ஒரு விரப்புத்தன்மையும், நல்ல ஒரு டைமிங்கும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்துன்னு சொல்லுவோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி நண்பர்களே, அனுப்பி தரேன். நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்னே சொல்லுவோம். இந்த ப்ராடக்ட்டுக்கு இணையான ப்ராடக்ட்டுகள் வேற எங்கேயுமே கிடையாதுன்னு சொல்லுவோம். இந்த மூலிகை மருந்தை நீங்க பயன்படுத்தினீங்கன்னா, ஒரு நாள் முழுக்க விருப்பத்தன்மை குறையவே குறையாதுங்க. அதாவது இந்த ஒரு மாத்திரை போட்டோம்னா ஒரு நாள், அதாவது 10லிருந்து 12 மணி நேரத்துக்கு இந்த மூலிகையினுடைய பவர் நம்ம உடம்புல அப்படியே இருக்குங்க. நீங்க அந்த 10 மணி நேரத்துல எப்போ நினைக்கிறீங்களோ அப்போ வந்து நீங்க நேச்சுரலா உடல் உறவுல ஈடுபட்டுக்கலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த 2 நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி நண்பர்களே, அனுப்பி தரேன். நல்லா பவர்ஃபுல்லா நீங்க வந்து உங்க மனைவி கூட சேர்ந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். வேற லெவல்ல 2 பேரும் ஈடு கொடுக்கலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். 1 மணி நேரம் ஆனாலும் சரிங்க, விந்து வந்து அவ்வளோ சீக்கிரம் வெளியேறவே வெளியேறாது. நல்லா கம் போட்டு ஒட்டினாப்புல உள்ளவே ஜெல் போல கன்வெர்ட் ஆகி அப்படியே விந்து பைக்குள்ளேயே விந்து வந்து அப்படியே இருக்கும், ஸ்டோர் ஆகி இருக்கும். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். இந்த விந்து வெளியேறவே குறைஞ்சபட்சம் 1 மணி நேரம் பொறுத்து தான் விந்து வெளியேறுங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. ரொம்ப நேச்சுரலாக வேற லெவலில் ஒரு விருப்பத்தன்மை கிடைக்கக்கூடிய அற்புதமான மூலிகை மருந்துன்னு சொல்லலாங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி நண்பர்களே, அனுப்பி தரேன். ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு ஈடு இணையான மருந்துகள் வேறு எங்கேயுமே கிடையாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சுத்தமாக விருப்பத்தன்மை இல்லாமல் இருந்தாலும் சரி, இல்லை விருப்பத்தன்மை இருக்குது, 1 நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேலே உடல் உறவுல ஈடுபடவே முடியல, என் மனைவி என்னால் சந்தோஷப்படுத்த முடியல அப்படின்னாலும் தாராளமாக இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது பயன்படுத்தக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே, அதுவும் சாப்பிட்ட ஒரு 1 மணி நேரத்திலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மையும் நல்ல ஒரு டைமிங்கும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்துன்னு சொல்லலாங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த 2 நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி நண்பர்களே, அனுப்பி தரேன். ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இது ரொம்ப நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்துன்னே சொல்லுவேன். ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். இது யூஸ் பண்ண வயது ஒரு தடையே கிடையாதுங்க. உங்களுக்கு 45 வயசாக இருக்கட்டும், 55 வயசாக இருக்கட்டும், 75 வயசாக இருக்கட்டும், 100 வயசு கூட இருக்கட்டும், நல்லாவே வேலை செய்யும் நண்பர்களே. தேவைப்படுறவங்க.